இல்ல, இபாதத் இல்ல. எத்தனையோ பெற்றோர்கள் குர்ஆனை கையில எடுத்து எத்தனையோ வருஷம் நோம்புக்கு மட்டும்தான் குர்ஆன் ஓதுவாங்க. காலை மாலை அவுராது கிடையாது, திக்ர் கிடையாது, தொழுகை கிடையாது. தொழுகை இருந்தால் அதுல உள்ளச்சம் இல்லை. எப்பயுமே பிசினஸ் பிசினஸ், தொழில் தொழில் தொழில். அப்ப இந்த இந்த ஒரு வாழ்க்கை என்பது இது குடும்ப வாழ்க்கையினுடைய நோக்கமா? இது குடும்ப வாழ்க்கை இதுக்கு தான் அல்லாஹ் தந்திருக்கிறான். என் மனைவியை, கணவனை, பிள்ளைகளை அல்லாஹ் இதுக்கு தான் நான் தந்திருக்கிறான். அப்ப நாம் எம்முடைய குடும்ப வாழ்க்கையில் நாம் இருந்து கொண்டு நம்முடைய குடும்பம் நரகத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது என்பதை நாம் அனுமதித்துக் கொண்டு உடலுக்கு மட்டும் வயிற்றுக்கு மட்டும் சாப்பாட்டையும் உணவையும் குடிபானத்தையும் கொடுத்து உடலை மட்டும் மகிழ்ச்சிப்படுத்துவது என்ன பிரயோசனம்? என் பிள்ளை வயிறார சாப்பிட்டு அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்ற நாம், என் மனைவி நல்ல ட்ரெஸ் அணிஞ்சு நல்ல வயிறார சாப்பிட்டு நல்ல சந்தோஷமா இருக்கிறா என்று சொல்கின்ற நாம், என்னுடைய பிள்ளையினுடைய சொர்க்க பாதையை பார்த்தோமா? என்னுடைய பிள்ளைக்கு ஈமான் தெரியுமா? அகீதா தெரியுமா? அஹ்லாக் தெரியுமா? நபிமார்களை தெரியுமா? சஹாபாக்களை தெரியுமா? ஒரு முஸ்அப் இப்னு உமைரை என்னுடைய பிள்ளைக்கு நான் படித்துக் கொடுக்க எனக்கு அது தெரியவில்லை என்றால் ஐம்பது வருட வாழ்க்கையில் நாம் எதை சாதித்தோம்?